Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வார தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஹிப்ஹாப் தமிழா நடிப்பில் வெளியாகும் பிடி சார் மூவி. இந்த படத்தை கார்த்திக் வேணுகோபால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா, அனிகா சுரேந்திரன், தியாகராஜன், பாண்டியராஜன், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 24ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. அடுத்து வெற்றி நடிப்பில் வெளியாகும் பகலரியான் மூவி. இந்த படத்தை முருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வெற்றி, அக்ஷயா, சாய்தீனா, முருகன், பாலு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விவேக் சரோ மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 24ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ராமராஜன் நடிப்பில் வெளியாகும் சாமானியன் மூவி. இந்த படத்தை ராகேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ராமராஜன், ராதாரவி, MS Bhaskar, Bose Venkat, mime Gopi, Deepa Shankar இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மாஸ்ட்ரோ இளையராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் வெளியாகும் தண்டுபாளையம் மூவி. இந்த படத்தை டைகர் வெங்கட் மற்றும் கேடி நாயக் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல சோனியா அகர்வால், வனிதா, முமைத் கான், சுப்பிரமணி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரோசன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 24ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து மம்முட்டி நடிப்பில் வெளியாகும் டர்போ என்கிற மலையாள மூவி. இந்த படத்தை வைசாக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மம்முட்டி, அஞ்சனா ஜெயபிரகாஷ், ராஜ் செட்டி, சுனில், அருள்தாஸ், பிரசாந்த், விடிவி கணேஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.